தமிழக அரசு பள்ளிகளில் தற்காலிக ஆசிரியர்கள் நியமனத்தை ரத்து செய்ய கோரி தொடரப்பட்ட வழக்கில் தமிழக அரசு உரிய விளக்கம் அளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் மாரிசாமியிடம் கேட்கலாம். மாரிசாமி, இந்த வழக்கு தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
தமிழக அரசின் பள்ளிகளில், அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களை தற்காலிக ஆசிரியர்கள் மூலம் நிரப்புவது தொடர்பான அறிவிப்பை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் அரசு தரப்பில் உரிய விளக்கம், தமிழக அரசு தரப்பில் உரிய விரிவான விளக்கம் பெற்று தெரிவிக்க அரசு வழக்கறிஞருக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதுபோல ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் சங்கத்தின் தலைவர் ஷீலா என்பவர் இந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார். அவர் தனது மனுவில் கூறியிருப்பது, கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு நடைபெற்ற ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஏராளமானோர் அப்போதிருந்த வெயிட்டேஜ் முறையால் பணிக்கு தேர்வாகவில்லை. ஆனால் அவர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்றவர்கள். இந்நிலையில் தமிழக அரசின் பள்ளிகளில் காலியாக உள்ள இடைநிலை பட்டதாரி, முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்களை ஆசிரியர் பணியிடங்களை தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு நிரப்ப திட்டமிட்டு அரசு கடந்த இருபத்தி மூணாம் தேதி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. தற்காலிக ஆசிரியர்கள் தேர்வு தொடர்பாக முறைப்படுத்தப்பட்ட வழிமுறைகள் எதுவும் இல்லை. அந்தந்த கல்வி மாவட்ட கல்வி அலுவலர்கள் அவர்களுக்கு தேவையான நபர்களை பணியில் நியமித்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. இதனால் தகுதியற்றவர்கள் தற்காலிக ஆசிரியர்களாக நியமிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இவற்றை கருத்தில் கொண்டு தமிழக அரசின் பள்ளிகளில் காலியாக உள்ள அந்த பணியிடங்களில் தற்காலிக ஆசிரியர்கள் மூலம் நிரப்புவது தொடர்பான அறிவிப்பை ரத்து செய்ய வேண்டும் என கேட்டிருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி எம் எஸ் ரமேஷ் முறையான வழிகாட்டுதல்கள் இன்றி தகுதியற்ற தற்காலிக ஆசிரியர்களை நியமிப்பது ஆபத்தானது என குறிப்பிட்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து அரசு தமிழக அரசு தரப்பில் விளக்கம் பெற்று தெரிவிக்க வேண்டும், கால அவகாசம், அதற்கான கால அவகாசமும் கோரப்பட்டது. அரசு தரப்பில் கால அவகாசம் கோரினார்கள். இதை ஏற்ற நீதிபதி அரசு தரப்பில் உரிய விளக்கம் பெற்று தெரிவிக்க வேண்டும் என கூறி வழக்கை ஒத்திவைத்திருக்கிறார்.